தொடர்ந்து எதிர்மறை விமர்சனங்களை சந்தித்தாலும் அதை நேர்மறையாக மாற்றி மக்களின் மனதில் இடம் பிடிப்பதில் VijayTV நிபுணத்துவம் கொண்டது. ஆனால் சமீப காலமாக அந்த முயற்சிகள் பல சமயங்களில் தோல்வியடைய ஆரம்பித்துள்ளன. ஒரு காலத்தில் ராட்சச வரவேற்பு பெற்ற நிகழ்ச்சிகளும் இப்போது எதிர்பாராத வகையில் பார்வையாளர்களை இழக்க தொடங்கியுள்ளன. அந்த வரிசையில் சமீபத்தில் வெளியான தகவல்களின் அடிப்படையில் பிக் பாஸ் நிகழ்ச்சி கலர்ஸ் சேனலுக்கு மாற்றமடைந்ததாகவும் VijayTV சேனலும் ஒரு முக்கிய மாற்றத்திற்கு தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதன் தாக்கம் தொகுப்பாளர்களிலும் காட்டியுள்ளதாக சிலர் நிகழ்ச்சிகளிலிருந்து ஒதுங்கியுள்ளனர். அதன்படி தற்போது ஒளிபரப்பாகி வரும் super singer நிகழ்ச்சியில் பிரபல தொகுப்பாளரான பிரியங்கா தனது திருமண கட்டமைப்புகள் மற்றும் தோழி பாவனியின் திருமண நிகழ்வுகளால் சிறிது காலம் இடைவேளைக்கு சென்றுள்ளார். இந்நிலையில் அவருக்கு பதிலாக புதிய தொகுப்பாளராக வந்திருக்கிறார் மகாநதி சீரியலின் காவிரி என அறியப்படும் lakshmi priyaa. சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் ஏற்கனவே பெரும் பின்தொடர்வை பெற்றவர் என்பதால் VijayTV இந்த வாய்ப்பை அவர் மூலம் பயன்படுத்திக் கொள்ள முயற்சிக்கிறது. lakshmi priyaa தற்போது முதல் முறையாக ஒரு நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக புது அவதாரம் எடுத்து சூப்பர் சிங்கரை தொகுத்து வழங்கி வருகிறார். இவரது அடுத்தடுத்து வரும் வளர்ச்சியால் பார்வையாளர்களிடையே ஒரு புதிய கிளாமர் மற்றும் எதிர்பார்ப்பு உருவாகியுள்ளது. இதன் மூலம் VijayTV மீண்டும் தனது முன்னாள் புகழை கைப்பற்றும் முயற்சியில் ஒரு புதிய பக்கம் தொடங்கியிருக்கிறது என்று கூறலாம்.